Trichy தொகுதி admk வேட்பாளர் கருப்பையாவின் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் இன்று முன்னாள் அமைச்சர் c vijayabaskar முன்னிலையில் கட்சி நிர்வாகிகள் தரை லோக்கலுக்கு குத்தாட்டம் போட்டு வாக்காளர்களை கவர்ந்துள்ளனர்.
வழி விடுங்க. போட்டு போட்டு சூப்பர் சூப்பர் சபாஸ் சபாஸ் அப்படியே போட்டு போட்டு களத்துல கருப்பையா மூவ் பண்ணுங்க மூவ் பண்ணுங்க. அமைச்சர் நடந்து வந்துகிட்டு இருக்காரு. சபாஸ் சபாஸ் களத்துல கருப்பு ஓட்டத்துல மூவ் பண்ணதுல அப்படியே ஆனந்தன் அப்படியே வண்டியை மூவ் பண்ணுங்க. மூவ் பண்ணி போய்கிட்டே இருங்க. போயிட்டே எல்லாரும் போங்க, பின்னாடியே போயிட்டே இருங்க. சபாஸ் சபாஸ் களத்துல கருப்பையா களத்துல கருப்பையா.
இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தலைமையில் இந்த ரோட் ஷோ நிகழ்ச்சியில் மண்ணின் மைந்தர்.
சூப்பர் சூப்பர் தொட்டப்ப போங்க இளைஞரே. இந்த படம் போதுமா? இந்த படம் போதுமா? வெள்ளிக்கிழமை ஏழு மணிக்கு மேல எல்லாரும் ஒரே மனசா ரெட்டல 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 களத்துல கருப்பையா நிக்கிறது களத்துல கருப்பையா. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழமை கட்சிகளுடைய கூட்டணி வேட்பாளர் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அண்ணன் பா கருப்பையா களத்துல கருப்பையா. சூப்பர் சூப்பர் தொட்டப்பா தொட்டப்பா களத்துல கருப்பையா களத்துல போதுமா?
இளைஞர் பட போதுமா? இளைஞர் பட போதுமா? Super super. அண்ணா சிலையே இங்க அதிருது பாருங்க. களத்துல கருப்பையா, களத்துல கருப்பையா, தொட்டு பாரு. அடடா, அடடா, பிரம்மாண்டம், பிரம்மாண்டம். களத்துல கருப்பையா, களத்துல கருப்பையா, அண்ணா சிலையே அதிருது. அடடா, பிரம்மாண்டம், பிரம்மாண்டம். சபா சபா, சூப்பர் சூப்பர். தொட்டுப்பார், தொட்டுப்பார். ரெட்டல ரெட்டல ரெட்டல. போதுமா இந்த படம்? போதுமா இந்த படம்? போதுமா? இங்க பார், இங்க பார், இந்த படம் போதுமா? இந்த படம் போதுமா? இந்த படம் போதுமா? இளைஞர் படம் போதுமா? இளைஞர் படம் போதுமா? Super super. களத்துல கருப்பையா, களத்துல கருப்பையா, தொட்டுப்பார், தொட்டுப்பார். களத்துல கருப்பையா, களத்துல கருப்பையா. சூப்பர் சூப்பர், தொட்டுப்பார். அண்ணா சிலையா இங்க அதிருது பாரு. சூப்பர் சூப்பர். களத்துல கருப்பையா, களத்துல கருப்பையா, பிரமாண்டம் பிரமாண்டம்.
இதே வேலை உனக்கு. எல்லாரும் இப்போ தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கு.
சூப்பர். வாயா வாயா வாயா. களத்துல கருப்பையா, புதுக்கோட்டையா. அடடா அடடா, அண்ணா துறனே போயிட்டே இருங்க. சூப்பர் சூப்பர் சூப்பர். பிரமாண்டம் பிரமாண்டம். போதுமா இந்த படம்? போதுமா? கலை வெற்றி எட்ட இளைய.
தம்பி பலூனெல்லாம் ரீச் பண்ணுங்க பின்னாடி டூ வீலர்ல பூரா. இப்போ நாங்க போகல, இன்னொரு பத்து நிமிஷம் ஆகும். நிஷாந்த், நீங்க பலூன் பூரா பின்னாடி வண்டியில டூ வீலர் கொடுங்க. நமது வெற்றி வேட்பாளரை ஆதரித்து நம்முடைய அமைப்பு செயலாளர் சார் முத முதல்.
புதுக்கோட்டைக்குள்ள என்ன பேச்சு? கந்தரகோட்டைக்குள்ள என்ன பேச்சு? கரம்பக்குடிக்குள்ள என்ன பேச்சு? ஸ்ரீரங்கத்துல என்ன பேச்சு? புரட்சித் தலைவி அம்மாவின் கோட்டையை தொடுவதற்கு, தாலிக்கு தங்கம் திட்டம் தொடர்வதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை. சொத்துரிமை குறைவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் டாக்டர் vijayabaskar.
அன்பு தம்பி கருப்பையா அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். தண்ணீர் வரி தண்ணீர் வரி துறைவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் சொல்லி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு நமது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தலைமையில் இந்த ரோட் ஷோ நிகழ்ச்சியில் மண்ணின் மைந்தர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.